ஏகாதசி அன்னைக்கு நம்ம அந்த சொர்க்கவாசலுக்கு முந்தின நாள் ராத்திரி வந்து எல்லா வீட்டுல பரமபதம் விளையாடுவாங்க, தாயக்கட்டை விளையாடுவாங்க, நானும் பார்த்திருக்கேன். ஆனா பிற நாட்கள்ல விளையாடும் போது வீட்டுல வந்து தாயம் ஆடாத அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்ன?
சில மாயங்கள் நிறைந்தது தாயம். தாயம் விளையாடும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த வார்த்தை சொல்றீங்களோ அந்த வார்த்தை அங்க பலிக்கும். அதனாலதான் தாயம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட நூறு சகோதரர்களுடைய எலும்பு தூள்களால உருவாக்கி தந்திர மந்திர எந்திரத்தால எரிக்கப்பட்டது. ஆண்டாள் விரதம் சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம், அதுல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப.
ஆண்களும் இந்த மாதிரியான ஒரு ஆண்டாள் விரதத்தை மேற்கொள்ளலாமா?
இந்த பூர நட்சத்திரம் அன்னைக்கு ஆண்டாள் முன்னாடி ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை செய்யறது, இல்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு ஆண்டாளுக்கு வந்து அந்த ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வைக்கும் போது அந்த கர்மாக்கு ஏத்தபடியான வரன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மார்கழி மாதத்துல ஒரு மரணம் ஏற்படுது அப்படின்னா.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த மார்கழி மாத சிறப்பு தொகுப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் ஜோதிட சிரோன்மணி திருமதி ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆஹ் நல்லா இருக்கு.
ஓகே மேம், இப்போ இந்த இடத்துக்கு ஒரு தாயம் ஆடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. ஏகாதசி அன்னைக்கு நம்ம அந்த சொர்க்கவாசலுக்கு முந்தின நாள் ராத்திரி வந்து எல்லா வீட்டுல பரமபதம் விளையாடுவாங்க, தாயக்கட்டை விளையாடுவாங்க, நானும் பார்த்திருக்கேன். ஆனா பிற நாட்கள்ல விளையாடும் போது வீட்டுல வந்து தாயம் ஆடாத அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்ன?
தாயானது இருக்கவே இருக்கு நம்மளுடைய புராண கதையில. மகாபாரதம்னு ஒரு பங்காளி சண்டை வந்ததே அதுல தானே, அந்த தாயம் விளையாண்டதுல தானே. ஸோ சில மாயங்கள் நிறைந்தது தாயம். அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இப்பெல்லாம் தாயம் வந்து பிளாஸ்டிக்ல வந்துருச்சு. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான அந்த தாமிரம் சொல்லக்கூடிய ஒரு உலோகத்துல வரும் அந்த தாயம். தாயம் விளையாடும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த வார்த்தை சொல்றீங்களோ அந்த வார்த்தை அங்க பலிக்கும். அதனாலதான் தாயம் வந்து நிறைய இடத்துல தொடக்கூட பாட்டிங்க அதை தொட்டாலே கத்துவாங்க. ஆனா அந்த ஏகாதசி அன்னைக்கு மட்டும் என்ன வேணா செஞ்சுக்கோன்னு விட்டுருவாங்க.
அதுக்கான காரணம் என்ன மேம்?
ஏகாதசி முழுக்க முழுக்க கிருஷ்ணனுடைய ஆதிக்கம். அன்னைக்கு என்ன நடந்தாலும் அவரை ஏத்துக்குவாரு. அதான் அதுல இருக்கக்கூடியது. முழிச்சு கண் முழிச்சு விளையாடும் போது பெருமாளை நினைச்சுக்கிட்டு பெருமாளோட புராண கதைகளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பெரியவங்களும் கூட இருப்பாங்க. மற்ற நாட்கள் வந்து கண்ணுக்கு தெரியாத நேரத்துல எடுக்கும் போது அந்த தாயம் கூட ஒரு தோஷத்தை உண்டாக்கி கொடுத்துரும், வாழ்க்கை முறையை மாத்தி கொடுத்துரும். அந்த பாம்பு இறங்குறது அது கேமோட ப்ரொசீஜர். ஆனா அந்த தாயம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் முதல்ல வந்தது திரேகா யுகத்துல தான். அதுலேருந்து தொடர்ந்து வந்துட்டு அதுல சகுனி வச்சிருந்தது தாயம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட நூறு சகோதரர்களுடைய எலும்பு தூள்களால உருவாக்கி தந்திர மந்திர எந்திரத்தால இருக்கப்பட்டது. அந்த தாயத்தை அவர் மட்டும் தான் தொடுவாரு. சொல்லுங்க போடுறேன் சொல்லுங்க போடுறேன்னு தான் அந்த கதையிலே இருக்கும். ஏன்னா மத்தவங்க தொடும்போது அதோட பவர் போயிடும். கண்ணெல்லாம் தொட்டா பொஸ்கிரும் அது. அந்த மாதிரி விசேஷம் உள்ளது. அதனாலதான் தாயம் வந்து பெரியவர்கள் முன்னாடி விளையாடும் போது நல்ல விஷயங்க. இப்ப இப்ப போன்லேயே ஸ்னேக் அண்ட் ரேட்டல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்போ பேசக்கூடிய வார்த்தைகள் அதெல்லாம் அந்த நேரத்துக்கு மாத்தி.
சரிங்க மேம். இப்போ இந்த ஆருத்ரா தரிசனம் அதை நான் அடுத்து நான் கேட்கிறேன். இப்போ இந்த திருப்பாவை திருவெம்பாவை அப்படிங்கிற ஒரு விசேஷம் வந்து நமக்கு அந்த மார்கழி மாதத்துல விடிய காலையில நாலு மணிக்கெல்லாம் அது காதுல விழும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அந்த திருப்பாவை திருவெம்பாவையினுடைய சிறப்புகள் எதனால மார்கழி மாதத்துல அது பாடப்படுது?
அதாவது இந்த திருப்பாவையும் சரி தேவாரமும் சரி ரெண்டுமே பாடுவாங்க இந்த மாசத்துல. அதுல வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மாலையை சூடிக்கொண்ட ஆண்டாளுடைய பதிப்பகம் வரும். அதுல ஆண்டாளை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு மாதம் முழுவதும் ஒருத்தவங்க ஆண்டாளை வழிபாடு பண்றாங்க அப்படின்னாலே தன்னுடைய நினைத்த காரியங்கள் வேறு யாருக்கள் எல் அதாவது இப்ப உள்ளவங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து எனக்கு முனீஸ்வரர், எனக்கு வீரபத்திரர், கருப்பன், மதுரை வீரன், எல்லாம் மாடசாமி எல்லாம் சொல்றாங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் தெய்வமும் குலதெய்வமா இருக்கும். அதை காவ காத்த தெய்வம் தான் ஆண் தெய்வமா இருக்கும். அதே போலதான் பெண் தெய்வத்தை குலதெய்வமாக கொண்டவங்களுக்கு இந்த ஆண்டாள் வழிபாடு வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதமானது. ஆண்டாள் வந்து நம்மளுடைய அவங்களுடைய வாழ்க்கையே வந்து பிடிவாதத்தோட உச்சகட்டத்துல பெருமாளை தான் சரணாகதி அடைவேன்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்கள்ல ஆண்டாளை வர்ணிச்சு வர்ணிச்சு பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி விசேஷங்கள் அதிகமா இருக்கு. அதனாலதான் வந்து ஆண்டாள் விரதம் அப்படின்னு சொல்லியே மார்கழி எல்லாருமே புரட்டாசி மாசம் விரதம் இருப்பாங்க. மற்ற நாள் நான்வெஜ் எடுத்துப்பாங்க, புரட்டாசி மாசம் முழுக்க நான்வெஜ் எடுத்துக்க மாட்டாங்க. அதே போல ஆண்டாள் விரதம் சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம் அதுல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. நீங்க வருஷம் முழுக்க ஒரு குபேர பூஜை பண்ணாலும் சரி, ஒரு வெற்றிக்கான பண்ணாலும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க ஒன்னா சேரணும்னு நினைச்சாலும் சரி, ஆனா இந்த மார்கழி மாசம் பூர நட்சத்திரம் ஒரு வீட்டுல அணையா விளக்கா ஒரு நெய் தீபத்தை போட்டு வச்சு மாலைகள், அதாவது மாலையை வந்து இவங்க கையால கட்டி அந்த போட்டோ கீழே வச்சு வழிபாடு பண்ணிட்டு மாலை ஆறு மணிக்கு மேல அந்த மா மலரை எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு சூடும்போது கல்யாண தடையா இருக்கட்டும், பிரிஞ்ச தம்பதிகளா இருக்கட்டும், வர வேண்டிய பணம் வரலங்க, என்னை ஏமாத்திட்டாங்கங்க, என்னோட விஷயம் எல்லாம் எனக்கு அது வேணும் அப்படின்னு பிடிவாதத்தோட எடுத்துட்டு போய் போடும்போது சகல நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரிங்க மேம். இப்போ இந்த மார்கழியில நிறைய பேர் எல்லாம் கோவிலுக்கு போய் அது வழிபாடு நடத்துறது ஒரு ஒரு எழுதப்படாத விதியா வச்சிருக்காங்க. ஆண்களும் இந்த மாதிரியான ஒரு ஆண்டாள் விரதத்தை மேற்கொள்ளலாமா? அவங்களுக்கு இதனால வரக்கூடிய நன்மைகள் என்ன?
கண்டிப்பா மனிதனாக பிறந்த எல்லாருமே வந்து ஆண்டாளை வழிபாடு செய்யலாம். ஆண்டாளுக்கு அப்படின்னு பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆண்கள் எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப எல்லாரும் சொல்றாங்க நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கல்யாணம் ஆகல, எயிட்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுறது. திருமணத்தை தான் விரும்பின திருமணத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஆண்டாள். அப்ப த காதலிச்சுட்டு வீட்டுல சொல்ல முடியாம ஒத்துக்குவாங்களா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, க அதே போல உண்மையான காதலா இருந்துச்சுன்னா நிச்சயமா ஜெயிச்சு கொடுக்கும்.
நிச்சயமா.
அதே போல திருமண வாழ்க்கையிலயும் சரி, ஆண்கள் சார்ந்த விஷயத்துல இப்ப உள்ளவங்கள்ல வந்து நிறைய பேருக்கு வந்து பொண்ணே கிடைக்கல.
ம்.
இதான் இப்ப இருக்கக்கூடிய கொஸ்டினே, பேச்சே இதான், பொண்ணு கிடைக்கலங்க, ஜாதகம் இருந்தாலும் பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஜாதகங்கள் எல்லாம் வந்து இந்த பூரா நட்சத்திரம் அன்னைக்கு ஆண்டாள் முன்னாடி ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை செய்யறது, இல்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு ஆண்டாளுக்கு வந்து அந்த ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வைக்கும்போது அந்த கர்மாக்கு ஏத்தபடியான வரன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓ! சரிங்க மேம். இப்போ அ சிலருக்கு வந்து மார்கழி மாதத்துல நான் திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பதி மட்டுமே நம்ம வந்துட்டு வழிபாட்டுக்காக போறது நல்லதுங்களா? இல்ல எம்பெருமான் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் நம்ம போயிட்டு வழிபாடு நடத்தலாங்களா?
நம்ம பூஜை அறையில இருக்க பெருமாளையே கையெடுத்து கும்பிட்டாலே போதும், எங்கும் நிறைந்தவன் இறைவன் தான். ஸோ திருப்பதியா இருக்கா இருந்தா என்ன, ஸ்ரீரங்கமா இருந்தா என்ன, உப்பிலியப்பர் கோயிலா இருந்தா என்ன, எல்லா இடத்துலயும் பெருமாளுடைய ஆதிக்கம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வகையான அலங்காரத்துல ஒவ்வொரு வகையான காட்சி. ஸ்ரீரங்கத்துல சைன கோலத்துல இருப்பாரு, திருப்பதியில நின்ற கோலத்துல இருப்பாரு. எந்த கோவில்கள் எல்லாம் சொர்க்கவாசல் திறக்குதோ அந்த கோவில்களுக்கு போறது சிறப்பு. வயதானவர்கள் இருக்காங்க, போக விட முடியாதவங்க இருக்காங்கன்னா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் அவரை தரிசிச்சுட்டாலே போதும், வைகுண்ட ஏகாதசி பதவிக்கு போனதான புண்ணியத்தையே ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரிங்க மேம். சிலர் வந்து மார்கழி மாதத்துல அவங்க காலம் ஆகுறாங்க, காலமாயிட்டாங்கன்னு ஒரு செய்தி நம்ம கேள்விப்படும் போது அவங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான ஐதீகம் இதுல ஏதாவது இருக்குங்களா?
அதாவது மார் மார்கழி அப்படின்னு இறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு புண்ணிய காலம்னு சொல்லிட்டோம், மாதங்கள்ல அவருதுன்னு சொல்லிட்டோம். ஒருத்தருடைய கர்ம நிலையை பொறுத்து தான் போகக்கூடியது. அதாவது இந்த ஏகாதசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருமாள் வந்து அந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு முன்னாடி பெருமாளை கூட்டிட்டு வருவாங்க. ரத்தன கம்பளத்துல ஜொலிச்சுட்டு வருவார். அப்படியே க- பார்க்க கண்ணே பத்தாது, அவ்வளோ அழகா சிகப்பு ரத்தினம் போட்டுட்டு வருவாரு. அவர் வரும்போது அங்க இருக்கக்கூடிய சின்ன கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அது வந்து வரஜா நதின்னு வாங்க. வரஜா நதி அப்படின்னாக்கா ஒரு ஆன்மா உடலை விட்டு வெளியில வந்த உடனே அந்த வரஜா நதியில குளிச்சுட்டு அப்புறம் தான் வைகுண்டம் போக முடியும். அப்ப பெருமாளை வந்து அங்க கூட்டிட்டு போயிட்டு அந்த கிணத்து தண்ணியை எடுத்து வரஜா நதிக்கான ஆபரணம் செஞ்சு அதோட மந்திரங்களை சொல்லி பெருமாளுடைய காலில் ஊத்துவாங்க.
ஓ! ம்.
அதை ஊத்திட்டு அந்த கதவை திறக்கும் போது பிரம்மாண்டமான அது வரைக்கும் பார்க்காத காட்சி.
ஆஹா.
நம்ம நீங்க எத்தனை வாட்டி பெருமாளை பார்த்திருந்தாலும் அந்த திறந்து வெளியில வரக்கூடிய காட்சி பத்தாது நம்மளுக்கு.
ஆஹா.
அவ்வளவுதான், ஒரே கோஷம், கோவிந்தா கோபாலா, இதுதான் அங்க கோஷம். அங்க இருப்பாரு பக்தர் ஒருத்தர் வாசல் கிட்ட இருப்பாரு. க்ஷண நேரத்துல டப்புன்னு தூக்கிட்டு கூட்டிட்டு வருவாங்க, திரும்ப கூட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு மணி நேரம் நடக்கும். அப்ப யாரையாவது நான் தொடலன்னு இல்லை அப்படின்னு அவரே செஞ்சு காட்டுறது மாதிரி இருக்கும். பக்தர்களுக்காக ஓடி வந்தவர் பெருமாள். அதே போலதான் மார்கழி மாதத்துல ஒரு மரணம் ஏற்படுது அப்படின்னா அது இயற்கை மரணமாக இருந்தால் வைகுண்டத்துக்கு போவதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுவும் அவங்களுடைய பாவ புண்ணியப்படிதான். எப்படிதான் நீங்க எங்க போனாலும் இப்ப ட்ரெயின்குள்ள போனோம்னா டிக்கெட் காமிச்சாதான் போக முடியும்.
நிச்சயமா.
அந்த டிக்கெட் இல்லைன்னா என்ன வசதி இருக்கிற, என்ன நகை போடுங்க, என்ன ஸ்டைலா இருங்க, வெளியில தான் நிக்க ஆகணும்.
ம்.
அதே போலதான் மார்கழி மாதத்துல நார்மலா இயற்கை மரணம், தொண்ணூறு வயது எண்பது வயது தூக்கத்துல போயிட்டாங்க, அந்த மரணங்கள் நிச்சயம். நோய்வாய்ப்பட்டு இறக்குறது, அவஸ்தைகள் பட்டு இறக்குறது, அதுவும் அந்த கருமாவை இந்த பூமியில விட்டுட்டு போறாங்க அப்படிங்கிறதும் அர்த்தம். இல்ல ஆக்சிடென்ட்டு, சூசைடு, இதெல்லாம் என்ன செஞ்சாலும் இந்த மாசத்துலயே இறந்தாலும் கண்டிப்பா போறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சரிங்க மேம். இந்த செக்மெண்டோட நிறைவாம்சமா இன்னொரு கேள்வி. ஆஹ் குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் ஆஹ் திருப்பதிக்கு வந்து போகக்கூடாது. இப்போ குறிப்பா சிம்ம ராசி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏன் மேடம் அங்க போகக்கூடாது? ஏன்னா அவங்களுக்கும் அந்த ஏழுமலையான பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும்.
ஆமா.
எதுக்காக திருமலை வாசனை பார்க்கறதுக்கு இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க? அது என்ன கதைங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. உங்ககிட்ட கேட்டா அது சரியா இருக்கும்னு தோணுச்சு.
அதாவது மலை மேல இருக்கக்கூடிய கோவில் எல்லாம் வந்து மேஷம்ங்க. மலை சார்ந்த இடங்கள், குகை சார்ந்த இடங்கள் எல்லாம் சிம்மம். ஆஹ் கோவில் கொலக்கரை கிட்ட இருக்கிற இடம்லாம் தனுசு. ஆனா மனிதனாக பிறந்துட்டோம், பிறந்தவங்க எல்லாருமே இறைவனை போய் பார்க்கலாம். இந்த ராசிக்காரங்க அந்த ராசிக்காரங்கன்னு ஒதுக்க வேண்டியதில்லை. ஆனாலும் இப்படி ஒரு விஷயத்த ஒரு ஜோதிடர் சொல்றாரு அப்படின்னா, இப்ப சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதக ராசின்னு ஒண்ணு வரும். ஒரு ஜாதகத்துல பாதகஸ்தானம், அஷ்டமஸ்தானம், துர்ஸ்தானங்கள் அப்படி வரும். இப்படி வரும்போது மலைஸ்தானம் சொல்லக்கூடிய மேஷம் வந்து பாதகமாகவோ அஷ்டமமாகவோ வந்து செவ்வாய் தசை நடக்கும்போது போவேணான்னு சொல்லுவாங்க. மலை மேல போகாதீங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆஹ் நீர் ராசியில அசுபர்கள் இருக்காங்க அப்படின்னா தண்ணியில கண்டம்னு சொல்லுவோம். நெருப்பு ராசியில இருக்குன்னா நெருப்புல கண்டம் இருக்குங்க போகாதீங்கன்னு சொல்லுவோம். காற்று ராசியில இருந்தா கூட்டத்துல போகாதீங்க, நசுங்கி கூட்டு மரணமா ஆயிடும். அதே போலதான் இது ஒரு சின்ன லாஜிக் தான். அதுக்குன்னு சிம்ம ராசிக்காரங்க பெருமாளை பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே, சிம்மத்துக்குள்ளதான் ஆண்டாளோட நட்சத்திரம் பூர நட்சத்திரமே இருக்கு. பட் இது ஒரு ரீசனா வேணா சொல்லலாம், மத்தபடி வந்து போகக்கூடாதுன்னு விதிமுறைகள் கிடையாது.
சரிங்க மேம், ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் இந்த மார்கழி மாத பலன்கள் பத்தியும் அந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள் பத்தியும் ரொம்ப தெளிவா எளிமையான முறையில சொன்னீங்க. மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி நன்றி.